intraya jeeva appam. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, இன்றைய நாளிலும் உன் கர்த்தர் உன் அருகிலே இருந்து பெரிய காரியங்களை செய்து முடிப்பாராக. இன்றைக்கும் கூட இன்றைய ஜீவாப்பமாக ஒரு சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது யோவானால் ஞானஸ்நானம் பெறுவதற்கு இயேசு கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கு அருகே அவனிடத்தில் வந்தார். யோவான் அவருக்கு தடை செய்து, நான் உம்மாலே ஞானஸ்நானம் பெற வேண்டியதாயிருக்க நீர் என்னிடத்தில் வரலாமா என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாயிருக்கிறது என்றார். அப்பொழுது அவருக்கு இடம் கொடுத்தான். இந்த மூன்று வசனங்களும் மத்தேயு சுவிசேஷத்தில் 3ஆம் அதிகாரத்திலிருந்து இப்போது நான் வாசித்தேன். இந்த மூன்று வசனங்களிலிருந்து இன்றைக்கு தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் என்னன்னா, தன்னுடைய ராஜ்யத்தில், அதாவது தேவன் தன்னுடைய ராஜ்யத்தில் தன்னுடைய சித்தத்தை நிறைவேற்றத்தக்கதாக, தன்னுடைய பரிபூர்ண சித்தத்தையும் திட்டங்களையும் நிறைவேற்றி முடிக்கத்தக்கதாக நாம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலைகளை, அதாவது நாம் சொல்லுகிறோம்ல, பெருமையாக சொல்கிறோம்ல, ஊழியத்துக்கு வந்திருக்கிறேன், இந்த ஊழியம் அந்த ஊழியம்னு, அந்த வேலைகளை, அதாவது ஊழியங்களை சரியாய் நாம் செய்து முடிக்கத்தக்கதாக காரியங்களை நிறைவேற்றுவதற்கு ஒவ்வொருவருக்கும் அந்த வேலைகளை பகிர்ந்து கொடுக்கிறார். இங்கே கவனிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அப்படி தேவன் தன்னுடைய ராஜ்யத்திலே தன்னுடைய பரிபூர்ண சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு தேவனுடைய வரங்களிலே கிருபைகளிலே குறைந்தவர்களாய் காணப்படுகிறவர்களை கொண்டு, ஏன் பரிசுத்தத்திலும் கூட மேலானவர்களை விட குறைவுள்ளவர்களாய் இருக்கிறவர்களை கொண்டு மேலானவர்களை ஆசீர்வதிக்க தேவன் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார் என்கிறது இந்த வேத பகுதியிலிருந்து நமக்கு தெளிவாக தெரியுது.
யோவானை கொண்டு தேவன் தன் ஒரே பேரான குமாரனை ஞானஸ்நானத்துக்குள் நடத்துவது தேவனுடைய சித்தமும் திட்டமும் தீர்மானமாக இருக்குதுங்கிறத நம்ம இங்கே பார்க்குறோம். நம்முடைய ஊழியத்தில் நம்மை விட கீழாக காணப்படுகிறோம், அதாவது கீழான கேவலமானவங்க இல்லை, வரங்களிலும் வல்லமைகளிலும் தாளந்துகளிலும் ஏன் நம்முடைய பரிசுத்த ஜீவிதத்திலிருந்து கூட அவர்கள் குறைவுள்ளவர்களாக காணப்படலாம். ஆனால் அவர்களை கொண்டும் வரங்களை அதிகமானவர்களை, கிருபை அதிகமாய் பெற்றவர்களை தேவன் ஆசிர்வதிக்கவும் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை வரும்பொழுது மேலான கிருபைகளை பெற்றிருக்கிறோம், வரங்களை பெற்றிருக்கிறோம், நான் இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன் என்று சொல்லி கொண்டிருக்கிற உயர்ந்த நிலையில், அதாவது ஆவிக்குரிய உயர்ந்த நிலையில இருக்கிறவர்கள் இந்த நிலைக்கு இறங்கி வர முடியுமா? இந்த நிலைக்கு இறங்கி வர முடியுமாங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நம்மை விட வரங்களிலும் வல்லமைகளிலும், அதான் முன்பு சொன்னல, சகலவற்றிலும் ஆவிக்குரிய விஷயங்களிலே கீழாய் இருக்கிறவர்களை, அற்பமாய் எண்ணுகிறவர்களை நாம் அற்பமாய் எண்ணுறோமா? நிச்சயமாக அப்படி ஒரு காரியம் நம்முடைய இருதயத்தில் இருக்குமானால் இன்றைய நாளிலே அதை மாற்றிக்கொள்ளலாம். இன்றைக்கு அற்பமாய் தருகிறவர்களை கொண்டு கூட தேவன் உயர்ந்த நிலையில இருக்கிறேன் என்று நினைக்கிற உங்களை ஆசீர்வதிக்கக்கூடும். நிச்சயமாக கர்த்தர் அப்படி திட்டம் வைத்திருந்தால் நாம் தாழ்மை உள்ளவர்களாய், எனக்கு இடம் கொடுன்னு அவர் சொல்றதை பார்த்தீங்களா? அவர் தடை பண்றாரு, நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. ஆனால் இப்போ இடம் கொடு எனக்கு, ஏன்னா எனக்கு இடம் கொடுக்கு, இதான் சரி, இதான் தேவனுடைய திட்டம்னு அவர் சொல்ல வர்றாரு பாருங்க. அங்கே சொல்றதை நம்ம பார்க்குறோம். இப்படி நம்மை விட தாழ்மை நிலையில் உள்ளவங்களுக்கு நாம் இறங்கி போய் என்னை ஆசீர்வதின்னு நீங்கள் சொல்ல முடியுமா? நம்முடைய ஆசீர்வாதம் நாம் சொல்றது ஒரு பக்கம் விட்டு இருக்கட்டும், கர்த்தரே அப்படி திட்டம் வைத்திருக்கும் பொழுது நாம் இறங்கி போய் அவர்களை உற்சாகப்படுத்தவும் அவரால் ஆசீர்வதிக்கப்படவும் நாம் ஆயத்தமா? தேவனுடைய ராஜ்யத்தில் சிறியவன் பெரியவன் என்று அல்ல, தேவன் குறித்த காரியத்தை குறித்த நபர்களை கொண்டு செய்து முடிப்பதுதான் தேவனுடைய பரிபூர்ண விருப்பம். நாமும் கூட இந்த நாளில் நான் பெரியவன் சிறியவன் என்று அல்ல, கர்த்தர் சொல்லுகிறதை, தேவன் விரும்புகிற காரியத்தை எந்த சூழ்நிலையும் பார்க்காமல், ஆட்களை பார்க்காமல், அவர்களுடைய ஏற்ற தாழ்வுகளை பார்க்காமல், யாரையும் மாம்சத்தில் அறியாமல் தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்ற இன்றைய நாளில் ஒப்பு கொடுப்போம். அப்பொழுதுதான் தேவனுடைய பரிபூர்ண சித்தம் நடக்கும். ஒருவேளை இயேசு கிறிஸ்துவான தேவனை பார்த்து, நீ ஒரு தூதனை அனுப்புங்க, அவர்கிட்ட மட்டும்தான் நான் ஞானஸ்நானம் எடுப்பேன், இந்த மனுஷன் கையில் ஞானஸ்நானம் எடுக்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு அவர் சொல்லி இருந்தா எப்படி இருக்கும் பாருங்க.
ஆனால் அடிமையின் ரூபம் எடுத்த கர்த்தர் இந்த நேரத்திலும் கூட தன்னை தாழ்த்துகிறதையும் தேவன் விரும்புகிற தேவ திட்டத்தை நிறைவேற்றுகிறதிலையும் எவ்வளவு வைராக்கிய வாஞ்ச இருக்கிறார் என்பதை பார்த்து நாமும் ஏற்ற தாழ்வுகளை எல்லாம் மறந்து கர்த்தர் சொல்லுகிறபடி அவருடைய பரிபூர்ண சித்தத்தின்படி தாழ்மை உள்ளவர்களாய் இருந்து சிறியவர்களாலும் நாம் ஆசிர்வதிக்கப்பட அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அறிந்து மேலான நிலையில இருக்கிறேன் என்று நினைக்கிறவர்கள் தாழ்மை உள்ளவர்களிடத்தில், தாழ்ந்த நிலையில் இருக்கிறவரிடத்தில் தம்மை தாழ்த்தி நம்மை உயர்த்தி கொள்ள கர்த்தர் நமக்கு நல்ல ஞானத்தையும் அறிவையும் உணர்வையும் கட்டளையிடுவாராக. தேவனுடைய ராஜ்யத்தில் சின்னவன் பெரியவன், படித்தவன் படிக்காதவன், வரம் பெற்றவன் வரம் பெறாதவன் என்கிறது காரியமல்ல. தேவன் தன்னுடைய பரிபூர்ண சித்தத்தை நிறைவேற்ற யாரை கொண்டு என்ன செய்ய சித்தமாக இருக்கிறாருங்கிறத அறிந்து அவர்களுடைய உதவியை தேடி ஒரு மனப்பாட்டோடு வேலை செய்யும் பொழுதுதான் தேவனை சந்தோஷப்படுத்துகிறவங்களாகவும் இருப்போம், தேசத்தில் எழுப்புதலை கொண்டு வர்றவங்களாகவும் இருப்போம்.